இன்ஷா ஷாவ இப்போ உங்களுக்கு எப்படி சேரில் உட்காந்து தொழுகிறதுன்றதை நான் சொல்லித்தரப்போகிறேன் ஆனால் அதுக்கு முன்னாடி நாம் ஒரு முக்கியமான விஷயத்தை கவனத்தில் வச்சுக்கணும் அது என்னென்னா யாரால் ஒழுங்காக நின்று சஜிதா செஞ்சு ருக்கு செய்ய முடியுமோ அவங்களுக்கு பரது தொழுகையில் உட்காந்து தொழுவதற்கு அனுமதி இல்லை அதாவது யாரால் நின்று ருக்கு செஞ்சு சஜிதா செஞ்சு முழுமையாக தொலை முடிஞ்சும் உட்காந்து தொழுகிறாங்களோ அந்த தொழுகை பாத்திலாகிடும் நடைமுறையில் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு மோசமான விஷயம் அது என்னென்னா உடல் திலகாத்திரம் உள்ள பலரும் செயர்களை பயன்படுத்துகிறாங்க அவங்களுக்காகத்தான் இந்த எச்சரிக்கை ஒருத்தருக்கு லேசாக கூன் போட்டு நின்று தொழுதா அவரால் நின்று தொழ முடியும்னா அவருக்கு உக்காந்து தொழு அனுமதி இல்லை அதாவது தொழுகையில் ஒருத்தரால் நின்று தொழ முடியுது ஆனால் இப்படி குனிஞ்சிக்கிட்டு தான் அப்படின்னாலும் அவருக்கு நின்று தொழுகிறது கடமையாயிடுது ஒரு கால் ஒருத்தரால் கொம்பை ஊனிக்கிட்டு தொடுகையில் நின்று தொட முடியும் கொம்பு கையை விட்டு ஸ்லிப் ஆனாலும் கீழே விழுந்துட மாட்டார் எந்த சிரமம் இல்லைன்னா அவர் நின்று தான் தொடணும் உட்காந்து தொடக்கூடாது இந்த எச்சரிக்கை குறிப்பாக யாருக்குன்னா ஒரு சிலருக்கு கொஞ்சம் மைனர் ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கும் அவங்களால் அலஹம் இல்லா நின்று தொட முடியும் இருந்தாலும் அவங்க சேரை பயன்படுத்தி லேசாக தொழுதுட்டு போயிடணும்னு நினைக்கிறாங்க அவங்களுக்கு தான் இந்த எச்சரிக்கை சேரில் உட்காந்து தொழுவதற்கு எல்லாருக்கும் அனுமதி கிடையாது அது யாருக்கு மட்டுன்னா யாரால் நின்று தொழ முடியாமல் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் ஃபர்து தொழுகையை பொறுத்த மட்டும் இல்லை நஃபீல் தொழுகையை பொறுத்த மட்டும் இல்லை உட்காந்து தொழுவதற்கு அனுமதி இருக்குது ஆனால் நின்று தொழுவங்களுடைய கூலியில் பாதி தான் உட்காந்து தொழுகிறவங்களுக்கு கிடைக்கும் சரி இப்போ நான் சேரில் உட்காந்து தொடக்கூடிய சட்டங்களை உங்களுக்கு விளக்கி காட்ட போகிறேன் ஓகே இப்போ சேரில் உட்காந்து தொழக்கூடிய சட்டங்களை ஒன்றா பார்ப்போம் ஃபஸ்ட்டு ரெண்டு விதமான மக்கள் சேரில் உக்காந்து தொழக்கூடியதை நம்ம பார்க்கலாம் முதல் வகை சுத்தமாக நின்று தொட முடியாதவங்க எல்லாத்தாலா முஸ்லீம் மக்கள் அனைவருக்கும் ஆரோக்கியத்தையும் ஆஃபியத்தையும் தரணும்னு கேட்டுக்கிறேன் இந்த மாதிரியான மக்கள் முற்றும் முழுவதுமாக உட்காந்து தான் தொட முடியும் அவங்களால் சுத்தமாக நிற்கவே முடியாது ஒன்று வீல் சேரை பயன்படுத்துவாங்க இல்லை பெரும்பாலும் உக்காந்துக்கிட்டே தான் இருப்பாங்க ரெண்டாவது வகை கொஞ்சம் நிற்கக்கூடியவங்கள பற்றி அவங்களால் கொஞ்சம் நிற்க முடியும் அவங்க உடலில் அதுக்கான தெம்பு இருக்குது அந்த மாதிரியான மக்கள் இந்த மாதிரி மக்கள் கட்டாயம் நின்ற நிலையில தான் தக்பீரத்து தகரீம் சொல்லணும் எந்த அளவுக்குன்னா அவங்களால் கொஞ்சம் தான் நிற்க முடியும் அப்படின்னா கூட நின்னுக்கிட்டு தக்பீரத்து தகரீம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் தேவை சேரில் உக்காந்துக்கலாம் இல்லை அப்படியே நின்றுக்கிட்டும் தொடரலாம் அடுத்து ருக்குவை எப்படி செய்ய முடியுமோ செஞ்சு அடுத்த அடுத்து அப்படியே தொழுகையை பூர்த்தி பண்ணிக்கலாம் முக்கியம் முதல் தக்பீரை முசல்லிக்கள் நின்றுக்கிட்டு தான் கட்டணும் குறைஞ்சபட்சம் அவங்களால் நின்று பண்ண முடிஞ்சாலும் இது ஒன்று ரெண்டாவது விஷயம் மக்களில் சில முசல்லிக்கள் சில பேரை பார்க்கலாம் அவங்களால் நிற்க முடியும் ஆனால் ருக்குவும் சஜூதும் பண்ண முடியாது அவங்க என்ன பண்ணுறது இப்படி பண்ணணும் நின்றுக்கிட்டு தக்பீர் கட்டணும் அவங்க கட்டாயம் நின்று தான் தொடணும் பல பேர் பண்ணுற தப்பு என்னென்னா யாரால் ருக்குவும் சுஜூதும் பண்ண முடியலையோ அவங்க முதல்ல இருந்தே உக்காந்து தொழ ஆரம்பிச்சிடுறாங்க இது மிக பெரிய தவறு தொழுகையை முழுசாக பாழாக்கிடும் ஸோ நின்னுக்கிட்டு தான் தக்பீர் கட்டணும் சூரத்துல் ஃபாத்திஹா ஓதி அடுத்து துணை சூறாவையும் ஓதிட்டு அடுத்து ருக்குவுக்கு போகையில் அவங்களால் ருக்குவை நார்மலாக பண்ண முடியாதுல்ல என்ன பண்ணணும் அல்லாஹ் அக்பர்னு நின்றுக்கிட்டே சொல்லிட்டு தலை இப்படி லேசாக கீழ் நோக்கி சாய்க்கணும் சமியவா ஹுலிமன் ஹமீதன்னு சொல்லி ருக்குவிலருந்து நியராகணும் ஏன் நின்றுக்கிட்டு ருக்குவை செஞ்சோம் ஏன்னா ருக்கு கையாம தொடர்ந்து வர்றது ருக்குனுடைய நிலை கையாம் நின்ற நிலைக்கு தான் நெருக்கம் ஜுலூஸ் உட்கார்ந்த நிலையை காட்டினோம் அதனால தான் முடியாத பட்சத்தில் செய்கையாக நின்றுக்கிட்டு இப்படி அல்லாஹூ அக்பர்னு தலையை குனிடணும் சுஜூதை பொறுத்தவரை சகோதர சகோதரிகளே அதன் நிலை தரைக்கு நெருக்கமான நிலை அதனால சேர்ல இல்லை தரையில் உட்காந்துக்கலாம் பட் நாம் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது சேரலை எப்படி தொடணும்னு அதனால் அல்லாஹூ அக்பர் சொல்லி இந்த மாதிரி உட்காந்துக்கிட்டு சுபஹான ரபிய லாலா சுபஹான ரப்பிய லாலா ஓதி அப்புறம் அல்லாஹூ அக்பர் சொல்லி தலையை நேராக்கி ரெண்டாவது சஜிதாக்கு மறுபடியும் இப்படி அல்லாஹூ அக்பர்னு தலையை கீழே சாய்க்கணும் சுபஹான ரப்பய லாலா சுபஹான ரப்பிய லாலா அல்லாஹு அக்பர் நான் கைகளை இங்கே இயல்பாக வச்சிருக்கேன் இங்கே சில தொழுகையாளிகள் பண்ணக்கூடிய தவறுகளில் ஒன்று அது என்னென்னா சில பேர் ஈவன் சில ஃபொக்கஹாக்கள் இந்த கருத்தை தெரிவிச்சிருந்தாலும் சரியான கருத்து எந்த ஆதாரமும் கிடையாது அடிப்படை ஃபுக்கோடவும் பொருந்தாத கருத்து என்னன்னா சஜிதாவுடைய நிலையில கைகளை இப்படி அந்தரத்தில் நிறுத்துகிறாங்க இந்த மாதிரி சஜிதாவுடைய செய்கையாக இது தவறு சகோதர சகோதரிகளே கைகளை வைக்கிறத பொறுத்த வரைக்கும் ஒன்று இரு தொடைகள்லையும் வைக்கலாம் இல்லை சேரோட கைப்பிடுகளில் இந்த மாதிரி வச்சுக்கலாம் ஏன்னா சேரில் உட்கார்ற போருக்கும் தரையில் உட்காந்தா என்னவோ அந்த அடிப்படை தான் தரையில் நார்மலாக தொழும்போது என்ன சட்டம்னா அவரால் தரையில் கை வச்சு தொழ முடியும்னா தரையில் கையை ஊன்றுவது அவர் மீது கடமை இதன் அடிப்படை இது மார்க்க சட்டங்களை வகுக்கிற அடிப்படை சட்டங்களில் ஒரு சட்டம் அதாவது மார்க்கம் ஒன்று செய்யும்படி கட்டளையிட்டு இருக்க அதை முழுசாக நிறைவேற்ற முடியலன்னா அதை முழுசா செய்ய தாக்கத்து இல்லைன்னா அதை எந்த அளவுக்கு நிறைவேற்ற அவருக்கு தெம்பு இருக்கோ அந்த அளவு அவர் அதை நிறைவேற்றுவது அவர் மீது கடமை முழுசா செய்ய முடியலன்னு சொல்லி அதுல செய்ய முடிஞ்ச அம்சத்தையும் கைவிடக்கூடாது கைய நான் சொன்ன மாதிரி வைக்கிறது கைகளை இப்படி அந்தரத்தில் வைக்கிறத விட தரைக்கு நெருக்கமானது பாரக்குல்லாஹூஃபிக்கும் இதனால தான் இந்த எச்சரிக்கை இது யாருக்குன்னா தன்னால் நிற்க முடியும் ஆனால் ருக்கு சுஜூது செய்ய முடியாதுங்கிறவங்களுக்கு மீண்டும் சொல்கிறேன் ருக்கு கயாம் நிலைக்கு நெருங்கின ஒன்று அதனால தான் நின்றுக்கிட்டு தலையை வெட்ட சொன்னேன் சு சுஜூதை பொறுத்தவரை தரையில் இல்லை சேரில் உட்காந்துக்கிட்டு தலையை வெட்டி சுஜூதுக்கான செய்கையை செஞ்சு அதில் ஓத வேண்டிய நபி சொல்லல்லாஹூ அழகிவ செல்லம் கற்றுத்தந்த சிக்கர்களை ஓதிக்கணும் அடுத்து சுஜூதுக்கு அப்புறம் எந்திரிக்க முடியும்னா இப்ப நான் எந்திரிக்கிற மாதிரி அல்லாஹு அக்பர்னு சொல்லிக்கிட்டு எந்திரிக்கணும் மீண்டும் கியாம் நிலைக்கு வந்தாச்சு அடுத்து ரெண்டாவது ரகத்தை ஆரம்பித்து தொழுகையை தொடர வேண்டியது தான் ரசூலுல்லாஹி சொல்லல்லாஹு அலிஹிவசல்லம் காட்டி தந்த முறைப்படி சகோதர சகோதரிகளே இப்ப நம்மள்கிட்ட இன்னொரு கேள்வி வருது சிலரால நிற்க முடியாது நிற்பதற்கு சுத்தமாக முடியாதவங்க ஆனால் அவங்களால தரையில் முறைப்படி சஜிதா பண்ண முடியும் அவரால் நிற்க முடியாது ஸோ நேச்சுரலாக நிற்க முடியாதவங்களுக்கு ருக்குவும் செய்ய முடியாது ஆனால் தரையில் ப்ராப்பராக சஜிதா பண்ண முடியும் ஸோ அவங்க சஜிதா ப்ராப்பராக பண்ணாமல் விடலாமான்னா அதாவது அவர் சேரில் உட்காந்து தொடக்கூடியவராக இருக்கார்னு இல்லை ஸோ இப்போ ஒரு விஷயத்தை பார்ப்போம் ஒருத்தர் தொழுகையில் நிற்க முடியாதவர் ருக்கு செய்ய முடியாதவர் சஜிதா மட்டும் முடியும் என்ன பண்ணணும் இப்படி பண்ணணும் ஆணோ இல்லை பெண்ணோ கியாம் ருக்கு ப்ராப்பராக பண்ண முடியாதவங்க இப்படி தக்பீர் சொல்லி கைகளை கட்டணும் ருக்குவுக்கு இப்படி அல்லாஹு அக்பர் அதையும் சமி இப்படி அடுத்து சஜிதாவை ப்ராப்பராக பண்ண முடியும் ஆனாலும் சேரில் உட்காந்துக்கிட்டே பண்ணலாமானா இல்லை கூடாது அந் அல்மை சூர் லேஸ் கொத்வன் மேசூர் இது முக்கியமான ஒரு அடிப்படை சரி இப்போ அவர் கட்டாயம் என்ன பண்ணியே ஆகணும்னா இந்த மாதிரி தரையில் ஊனி சஜிதா செய்யணும் அல்லாஹு அக்பர் ஸோ மஹான் ரம்ல அலஸ் மஹன் அக்பர் அல்லாஹு அக்பர் ஸ் மஹன் ரம் ஸ்மஹே அடுத்து திரும்ப சேர்ல உட்காந்துக்கலாம் இப்படியே தொழுகைய தரையிலேயே தொடர்வது சிரமமாக இருந்தால் இந்த வழியிலேயே மீதமுள்ள தொழுகையும் தொழுது முடிக்கணும் இப்ப நான் சொல்லி தந்த மாதிரி இது இது ஒரு முக்கியமான விஷயம் ஆனா மக்கள் பலரும் இதுல அஜாக்கிரதையா இருக்காங்க இன்னும் ஒரு விஷயம் சிலர் சேர்ல உக்காந்து தொழும்போது பார்க்கலாம் பின்னாடி சாஞ்சிருப்பாங்க சேர்னுடைய பின்பகுதியில முற்று முழுவதுமாக சாஞ்சிருப்பாங்க இது நான் கவனித்தது இதில் பல விஷயங்கள் அடங்கி இருந்தாலும் மக்கள் இந்த மாதிரி செய்கிறதை தவிர்த்துக்கணும் தேவை இருந்தாலே ஒழிய சில பேருக்கு சேரில் சாஞ்சுக்கிட்டு தான் உட்கார முடியும் அவங்களுக்கு அந்த தேவை இருக்குது ஆனால் சில பேருக்கு அப்படி கிடையாது அவங்களால நேராக உட்கார முடியும் கட்டாயம் மக்கள் சேர்னுடைய பிற்பகுதியில் சாயிறதை தவிர்த்துக்கணும் ஏன்னு கேட்டிங்கன்னா அடிப்படை விதி ஒன்று இருக்குது நார்மலாக நின்று தொடக்கூடிய ஒருவர் எதன் மீதும் சாஞ்சிக்கிட்டு நின்று தொழக்கூடாது அதாவது எது மேலே சாஞ்சிருக்காரோ அது இல்லைன்னா விழுந்துருவாடுன்ற அளவுக்கு அது மாதிரி சேரில் உட்காந்துக்கிட்டு தொழக்கூடியவர் நின்றுக்கிட்டு தொடுபவர் நிலையத்தான் செய்யறாரு ஸோ உங்களால் பின்னாடி சாயாமல் நிமிர்ந்து உட்காந்து தொழ முடியுமென்றால் அப்படித்தான் நீங்கள் தொழுதாக வேண்டும் உங்களுடைய முதுக சேரின் பிற்பகுதியை விட்டும் தூரமாக்கிக்கோங்க இதுதான் இயல்பாக தொழும் முறை அல்லாஹ் உங்களுக்கு பறக்கச் செய்யட்டும் இது ஒரு முக்கியமான விஷயம் கட்டாயம் சேர்ல தொடக்கூடிய தொழுகையாளிகள் செய்யும் தவறுகளில் மிகவும் எச்சரிக்கப்பட வேண்டிய ஒன்று இது சம்மந்தமான இன்னொரு சமாச்சாரம் சகோதர சகோதரிகளே சுஜூது செய்யறதுக்குன்னு முன்னாடி ஏதாவது ஒன்று வச்சுக்கிறது நெத்தியை வைக்கிறதுக்கு உதாரணத்துக்கு பில்லோ இல்லை இப்ப மக்கள்கிட்ட பிரபலமாகிட்டு வர்ற புதிய வகை நாற்காலிகள் நெத்தியை வைக்கிறதுக்குன்னே பிரத்யேகமா முன்னாடி மெத்தை மாதிரி ஸ்டாண்டு வச்சு செய்யப்பட்ட நாற்காலிகள் இதையெல்லாம் என்னன்னு சொல்றது ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னா தலையை எதிலையாவது வச்சாகணும்னு நினைக்கிறதால தான் ஆனால் இப்படி இல்லை இதில் கருத்து வேறுபாடுகள் இருக்குது பெட்டர் இந்த மாதிரி விஷயத்தை தவிர்த்துக்கிட்டு இயல்பா என்ன முடியுமோ அப்படி தொழுதுக்கலாம் தலைவாணியை முன்னால் வைக்க வேண்டியதில்லை அதே போல் இந்த மாதிரி மெத்த ஸ்டாண்டு வச்ச புது ரக நாற்காலியை தேடி வாங்குகிற தேவையும் இல்லை இயல்பா என்ன முடியுமோ அப்படி சஜிதாவுக்கான செய்கையை நாம் முறையாக செஞ்சால் போதும் சேர்ல சஜிதா செய்யறதோட சம்மந்தப்பட்ட இன்னொரு மித மிஞ்சிய செயல் நாம் பார்க்க போகிறது என்னென்னா மக்களில் சில பேர் ருக்குலையும் சுஜூதிலையும் மிதமிஞ்சி முன்பக்கம் குணிகிறாங்க தெரிஞ்சுக்கோங்க நபி சொல்லலாஹூ அலிவசல்லம் கிட்ட இருந்து வரும் சகிஹான வழிமுறை சொன்னாங்க தலையை கொண்டு செய்கை செய்யுங்கன்னு செய்கை தலையை கொண்டு மட்டும்தான் இருக்கணும் உடலை கொண்டு இல்லை அதாவது இப்படி செய்யணும் ருக்கு உடைய நீயத்தோட அடுத்து அல்லாஹு அக்பர் சொல்லி சுஜூதுக்கு இப்படி பண்ணணும் அடுத்து அடுத்த தக்பீர் மக்களில் சிலர் மிதமிஞ்சி இந்த மாதிரி ருக்குவில் செயல்படும் உறுப்புகளை உட்கார்ந்துக்கிட்டே நின்னா எப்படி பண்ணுவோமோ அப்படி பண்ணுறாங்க இது போல் இப்படி பண்ணுறது தப்பு இதே போல் சுஜூதுலையும் இப்படி பண்ணுறத நம்ம பார்க்கலாம் இந்த மாதிரி இதுவும் தவறு அல்லாஹ் அஜவஜர் மார்க்கத்தை எளிதாக்கி இருக்கான் தொழுகையை குறிப்பாக அதுவும் யாருக்கு உடல் உபாதைகள் இருக்குமோ அவங்களுக்கு கூடுதலாக நவிசல்லு அலகி வசல்லம் சொன்னாங்க தலையை கொண்டு செய்கை செய்யுங்கன்னு அரபில யூமான்ற சொல் வருது இதுக்கு செய்கைன்னு பொருள் இப்படித்தான் தலையால் செய்கை அல்லாஹ் அல்லாஹ் ஹெமின் சுஜூதுக்கு தலையை மட்டும் இப்படி தாழ்த்தி அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் இப்படி தொழுகையாளிகள் வேண்டியதை மட்டும் செஞ்சா போதும் அதை கடினமாக்கி கொள்வதை விட்டும் பொடுக்குகா இருப்பதை விட்டும் மிதமிஞ்சிய செயல்களை விட்டும் விலகிக்கணும் இதனால தொழுகையாளிகள் தன்னைத்தானே கஷ்டத்துக்கு ஆளாக்கிக்கிறாங்க உதாரணத்துக்கு கைகளை இப்படி அந்தரத்துல வச்சு சஞ்சதா செய்யறது இது தவறு இப்படி செய்யணும்னு சொல்லி எங்கேயும் அம்மா சுபான தாரா கட்டளை இடல நபி சல்லு அலேஹுவ சல்லமும் இப்படி சொல்லி தரல இது சில புகாக்களுடைய இஜிதஹாதின் முடிவு அதாவது தரையில் கைகளை வைக்கிறத வச்சு அவங்க ஒப்பிட்டு சொன்னது ஆனா உண்மை என்னன்னா இப்படி சேரின் கைப்பிடியில கைகளை வைப்பது தான் சரி எதுக்குன்னா அதுதான் தரையோட இணைஞ்சிருக்கு இல்லாட்டி தொடைகள் மீது வைக்கலாம்